அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு நத்தம் கிராமத்துக்கு வந்திருக்கோம். நத்தம் கிராமம், நத்தம் ஊர் பேர் போட்டு கூகுளில் தேடினா ஊர்பட்ட ஊர் பேர் காட்டுதுன்னு கேட்குறவங்களுக்காக நத்தம் கிராமம் பொன்னேரி வட்டம் திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கு. இங்கே நாம எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருள்மிகு ஸ்ரீ ஆனந்தவல்லி அம்பிகை சமேத ஶ்ரீ வாலீஸ்வரர் மற்றும் ஸ்ரீ காரியசித்தி கணபதியை பார்க்கறதுக்காக வந்திருக்கிறோம். யார் கூட வந்திருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவமயம் வார வழிபாட்டு குழுவினருடன் குழுவில் ஒருவனாக வந்திருக்கிறோம்.
நாம் சிவன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம்னாலும் வர்றதுக்கு முன்னாடி ஒரு நரசிம்மர் இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு அவரை பார்த்து வணங்கிட்டு அதுக்கப்புறம் சிவன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம். எதனாலன்னா சிவன் கோயிலில் தான் போய் உட்காந்து ஒரு 3 மணி நேரம் பூஜைகள் பண்ணி நேரங்கள் செலவு பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இவங்களை பார்த்துட்டு போயிடலான்னு பார்த்தா நரசிம்மருக்கு நேர் எதிர தவக்கோலத்தில் ஆஞ்சநேயர் வெட்ட வெளியில் மேலே இருக்கிறாரு. பொதுவாகவே நரசிம்மர் அப்படின்றவர் வந்து கடும் கோபத்துக்கும் ஆக்ரோஷமான முகத்துக்கும் சொந்தக்காரராக அறியப்படுறவர். பரிக்கல்ல அதுக்கு மாறாக வந்து நரசிம்மர் வந்து கொஞ்சம் சாந்தமாக மனைவியோடு இருப்பார். அதே மாதிரி தான் இந்த நத்தம் கிராமத்தில் இருக்க நரசிம்மர் கோயில்லையும் பாருங்கள், நரசிம்மர் வந்து சாந்தமாக மனைவியோடு இருக்கார். எங்கள் கூட வந்திருந்த நண்பர் ஒருத்தர் சொன்னார், மனைவி பக்கத்தில் இருந்தால் கடவுளாகவே இருந்தாலும் சாந்தமாக தான் இருந்தாகணும் அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், ஆக்ரோஷமாக இருக்கிறவரை சாந்தப்படுத்தன்னா மனைவி பக்கத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பதில் சொன்னோம். இந்த வடிவேல் காமெடியில் கிச்சனுக்கு ரூட்டு சொல்லுவாங்க, எப்படி போனாலும் கிச்சனுக்கு போயிடலாம் அப்படின்ற மாதிரி. அது மாதிரி நம்ம எங்கே இருந்தாலும் அங்கேருந்து ஒரு சக்தி நம்மளை உள்ளே இழுத்துக்கிட்டே இருக்குது. பொறுமையாக அங்கே போகலாம். அதுக்கு முன்னாடி ஆஞ்சநேயரை நம்ம பார்க்கணும். ஆஞ்சநேயர் தவக்கோலத்தில் இருக்காருன்னு சொன்னேன். மேலே எப்படி இருக்கிறாரோ அதே மாதிரி தான் அந்த கட்டடத்துக்குள்ளேயும் அந்த கோயிலுக்குள்ளேயும் வந்து ஆஞ்சநேயர் அதே மாதிரி தவக்கோலத்தில் இருந்தார். பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. சிவமயம் வார வழிபாட்டு குழுவோட 531வது வாரம் நம்ம வந்திருக்கோம்னு சொன்னோம். சிவமயம் வார வழிபாட்டு குழு அப்படின்னா யார், அவங்க என்னெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஆனந்ததாசன்னு ஒரு அம்பாள் பக்தன் வந்து தவம் பண்ணிக்கிட்டு இருந்தப்போ பாம்பு தீண்ட வந்ததாகவும், தன்னோட பக்தனை காப்பாற்ற போன சக்தியை வந்து பாம்பு தீண்டினதாகவும், அது அந்த அம்மன் வந்து தன்னோட சர்பதோஷத்தை இந்த குளத்தில் குளித்து தீர்த்துக்கிட்டாங்கன்ற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. இப்படி நம்ம கோயிலுக்கு வரும்போதெல்லாம் இந்த மாதிரியான அறுசுவை உணவுகளை வர்ற பக்தர்கள் போட்டி போட்டு வார வாரம் எடுத்துகிட்டு வராங்கன்றதும் ஒரு கூடுதல் தகவல். சிவமயம் வார வழிபாட்டு குழு அவங்க யார், அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக எல்லா ஞாயிற்றுக்கிழமைகள்லையும் வாரம் தவறாமல் சிவனுக்காக அபிஷேகங்கள் பூஜைகள் பண்ணி வழிபடுற ஒரு குழு. இது வந்து 10 ஆண்டுகளுக்கு முன்பு வெறும் 4 பேரால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு குழு. இன்றைக்கி சுமார் வந்து ஒரு 1000 பேர் இருக்காங்க. 1000 பேருமே வார வாரம் வந்துட்டு இருக்காங்களான்னா அது சாத்தியம் இல்லை. 1000 பேரில் குறைஞ்சது ஒரு 50 பேர் அவங்களோட வேலைகள் பணிகளுக்கு இடையில் ஒரு 50 பேராவது மினிமம் ஒரு 10 காரில் வார வாரம் வந்துட்டு இருக்காங்கன்றது ஒரு விஷயம். இதோட நின்றுச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவமயம் வார வழிபாட்டு குழு ஆலயம் ட்ரஸ்ட்டுன்ற ஒரு ட்ரஸ்ட்டை ஆரம்பிச்சு பூஜைக்கு தேவையான பொருட்களை வழங்கி வருமானமே இல்லாமல் பாழடைந்து கிடக்கும் சிவாலயங்களை புனரமைக்கிறது. அதோடு மட்டும் நிற்காமல் இவங்க புதிதாக கிராம மக்கள் ஆர்வத்திற்கு ஏற்றவாறு ஒரு 5 முதல் 6 கோயில்கள் புதிதாக கட்டி கொடுப்பதற்கும் உறுதுணையாக இருந்திருக்காங்க அப்படின்றது இந்த குழுவில் நான் இருக்கன்றதில், நானும் ஒருவனாக இருக்கின்றதில் எனக்கு மிகுந்த பெருமை. கோயிலுக்கு வெளியே பிரம்மாண்டமாக ஒரு ஆஞ்சநேயர் பார்த்தோம். கோயிலுக்குள்ளேயும் ஒரு ஆஞ்சநேயர் இருக்கிறாரு. அதோடு மட்டும் இல்லாமல் உள்ளே என்ட்ரி ஆகிற இடத்துல ஆஞ்சநேயரை தாண்டி போகும்போது ஒரு கிணறு, பெரிய கிணறு மூடி வச்சுருக்காங்க நல்லா பாதுகாப்பாக. அந்த காலத்தில் இந்த சுவாமிகளுக்கு பூஜை செய்வதற்காக இந்த இடத்துல ஒரு சொனை இருந்ததாகவும் அதை வந்து கிணறாக இப்போ இன்றைக்கி பாதுகாத்து பராமரித்து வராங்கன்றதும் ஒரு கூடுதல் தகவல். இந்த கோயிலோட பேர் நம்ம உள்ள மேலே போடும்போதே ஸ்ரீ ஆனந்தவல்லி அம்பிகை சமேத வாலீஸ்வரர், அதோடு நிற்காமல் ஸ்ரீ காரிய சித்தி கணபதி அப்படின்றதையும் சேர்த்து நம்ம போட்டிருந்தோம். அதில் என்னென்னா, இந்த கோயிலில் இவரும் ரொம்ப விசேஷமான ஒருத்தர். பொதுவாகவே வந்து கணபதி விநாயகர் அப்படின்னாலே துதிக்கையும் தொந்தியுமா இருப்பார், அதுதான் வழக்கம். பட் இதில் சர்ப்ரைஸான விஷயம் என்னென்னா, காரிய சித்தி விநாயகர் ரொம்ப ஃபிட்டான ஸ்லிம்மான தொப்பையே இல்லாத ஒரு விநாயகர். இவர் ஏன் இங்கே ரொம்ப விசேஷமாக இருக்காருன்னா, தான் செய்த தவறுக்காக 12 ஆண்டுகள் பிரம்மன் வந்து இந்த விநாயகரை நினச்சி தவம் இருந்ததாக நம்பப்படுது. பிரம்மன் எதுக்கு 12 வருஷம் விநாயகரை வந்து நினச்சி தவம் பண்ணணும் அப்படின்னா, எப்போவுமே எல்லாருக்குமே நான்ற அகந்தை வரும். வரும்போதெல்லாம் வந்து பாடம் புகட்ட வேண்டிய கட்டாயம் இருக்கும். அப்படி பிரம்மனுக்கு வந்து ஒரு அகந்தை வந்தது. கைலாயத்தில் சிவனை பார்க்குறதுக்காக போகிறாரு. அவர் எந்த புரோட்டோக்காலையுமே ஃபாலோ பண்ணாமல் டைரெக்டாக சிவன்கிட்ட போகிறாரு. ஃபஸ்ட்டு நந்தி தடுக்கிறாரு, அவரையும் மதிக்கலை. விநாயகர் தடுக்கிறாரு, அவரையும் இவர் உதாசீனப்படுத்திட்டு நான் சிவனை பார்க்க போகிறேன்னு போகிறவர் முருகர்கிட்ட மாட்டிக்கிறாரு. மந்திரம் என்ன அப்படின்றத சொல்லுன்னு சொன்ன உடனே டெய்லி சொல்கிற தன்னோட பிரம்ம மந்திரத்தை மறந்து திகைத்து நின்றுருக்காரு பிரம்மன். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அகந்தை வரும்போதெல்லாம் நாம் அறிந்ததும் அறியாமல் அழிந்து போகின்றதுக்கு அது ஒரு சிறந்த உதாரணம். உனக்கு படைப்பின் மந்திரமே தெரியல, நீ எப்படி படைத்தல் தொழிலை சரிவர செய்ய முடியும்னு முருகர் வந்து பிரம்மனை சிறைப்பிடிச்சிடுறாரு. சிறை பிடிச்சதுனால அவர் சிவனையும் போய் பார்க்க முடியல. சிறைப்பட்டதுனால படைத்தல் தொழில் அப்படியே நின்று போச்சு. அந்த நேரத்தில் பிரம்மனோட 4வது மகன் நினைக்கிறேன், பிரம்மனுக்கு அறிவுரை சொல்லி இன்னைக்கு இருக்கிற இந்த விநாயகர் கோயில், அதாவது ஸ்ரீ காரியசித்தி கணபதி இருக்கார் இல்லையா, அவரை போய் நெல்லிக்காடு, அந்த காலத்தில் நெல்லிக்காய் மரம் நிறைய இருந்ததுனால இது நெல்லிக்காடாக இருந்திருக்கு, அங்கே போய் தவம் இருந்தேன்னா உன்னோட பாவம் தீரும் அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. அப்படின்னு உடனே 12 ஆண்டுகள் வந்து தவம் பண்ணி அதுலேருந்து வெளியே வந்ததாகவும் சொல்லப்படுது. பிரம்மன் வந்து மெயினாக கைலாயம் போனது சிவனை பார்க்குறதுக்கு. அங்கே பார்க்க முடியாமல் போனதுனால 12 ஆண்டு தவத்தில் விநாயகர் சந்தோஷமாக இருக்க நேரத்தில் அவர் ஒரு பெட்டிஷனை போடுறாரு. நான் வந்து சிவனை பார்க்குறதுக்காக போய் தான் இவ்வளோ பிரச்சனையாச்சு, நான் இந்த இடத்துல சிவ தாண்டவம் பார்க்கணுன்னு அவர் ரெக்வஸ்ட் பண்ணதுனால அவரோட பெட்டிஷனை ஏற்றுக்கிட்டு விநாயகர் சிவபெருமான்கிட்ட ரெக்கமெண்டேஷன் பண்ணி சிவன் வந்து சிவதாண்டவம் பண்ணார் பிரம்மனுக்காக இந்த இடத்துல அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்குது.
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
அங்கே இயற்கையாக வர சத்தங்கள் கேட்கட்டும் அப்படின்றதுக்காக உள்ளே அப்பப்போ பாட்டு கேட்கும். ஏன்னா நம்ம குழுவினர்கள் வந்து திருவாசகம் அந்த மாதிரியான நிறைய பாடல்கள், திருநீற்று பதிகம் நிறைய பாடல்கள் பாடுவாங்க. அது அப்பப்போ அந்த சத்தமும் உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன்.
பாடல்கள் பத்தும் வல்லவன் நல்லவன் தாமே, வல்லவன் நல்லவன் தாமே.
அஞ்சாத நெஞ்சத்துள் அருளாகி பொருளான பிறையோனே பரமேஸ்வரா, என்னாலும் என்னாவில் நின்றாடும் உன்னாமம் பஞ்சாட்சரம் போதுமே. ஏ.
காவேரி திசை நான்கும் சகலமுமே பல்லவம் அல்லாது பற்றொன்றிலே பசும்பொற் பொறுப்பு.
ஓம் நம சிவாயவே. பிரம்மமாதி மந்திரம் அம்மையப்பன் மந்திரம் அஞ்செழுத்து மந்திரம் ஓம் நம சிவாயவே.
ஓம் நம சிவாயவே, ஓம் நம சிவாயவே, ஓம் நம சிவாயவே, ஓம் நம சிவாயவே.
புல்லின் தாதும் பூவுமாகி யாதுமாகி நிற்பவன் அன்பில் கொண்ட பண்பில் என்றும் இன்பமாயி நிற்பவன் ஜென்மதோஷ தீவினைகள் துன்பமாயை தீர்ப்பவன் சொற்கடந்த மௌனமாக ஜோதியான தத்துவன்.
ஓம் நம சிவாயவே, ஓம் நம சிவாயவே, ஓம் நம சிவாயவே, ஓம் நம சிவாயவே.
பற்றறுக்கும் புண்ணியன் நஞ்சையுண்ட தென்னவன் தஞ்சமென்ற தொண்டர் தம்மை தாங்கிடும் தயாபரன் கண்ணிறைந்த காதலன் எண்ணிறந்த கோடியன் என்னையாளும் எம்பிரான் எந்த ஈசன் அல்லவோ.
ஆரம்பத்தில் இந்த கோயிலோட வரலாறுகள் நான் பேசினதெல்லாம் இவர்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட்டு அதிலிருந்து சில விஷயங்களை மட்டும்தான் நான் பேசியிருக்கேன்.
இது வந்து ஆனந்தவல்லி அம்பிகா சமேத வாலீஸ்வரர் கோயில்.
என்னாலும் என்னாவில் நின்றாடும் உன்னாமம்.